வணக்கம் நண்பர்களே. இந்த அரசியல் நிகழ்வுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. தேர்தலுக்கு பிறகு பல வகையிலும் வந்து அரசியல் நடவடிக்கைகள் சூடு பிடிச்சிருக்கு. புதிய அரசுகள் அமைப்பது, அமைச்சரவை பதவியேற்பது, அல்லது தோல்விக்கான காரணங்களை அலசி அரசியல் கட்சிகளில் களை எடுப்பது, சீர்திருத்துவது, இப்படி வந்து பல நடவடிக்கைகள் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அதில் குறிப்பாக கடந்த வாரம் நடந்த அரசியல் நிகழ்வுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்றது. அதன் பிறகு ஆந்திர முதல்வராக chandrababu naidu பதவியேற்றது. இதில் பிரதமராக மோடி பதவியேற்ற அந்த விழாவிற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்தார். அவரும் போயிருந்தார். அது ஒரு சம்பிரதாயமான நிகழ்வாக தெரிஞ்சுது. ஆனால் அடுத்த நாளே நடந்த chandrababu நாயுடுவோட பதவியேற்பு விழா தான் இப்போ வரைக்கும் பேசப்படுகிற ஒரு நிகழ்வாக இருக்குது. காரணம், அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரபலங்கள் அந்த மாதிரி ரஜினிகாந்த் உள்பட ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, பவன் கல்யாண், பாலகிருஷ்ணா அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே வந்து அந்த நிகழ்வில் வந்து பங்கேற்றிருந்தாங்க. அதில் குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு தரப்பட்டது. அதே போல் ரஜினி மற்றும் அவருடைய மனைவி லதா ரஜினி அந்த இருவரையும் வந்து அங்கே வந்திருந்த பிரதமரை வந்து அழைச்சிட்டு வந்து அவங்க இருவர்கிட்டையும் வந்து பேச வச்சார் chandrababu naidu. இதெல்லாம் வந்து ரஜினிக்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி இருந்தது. இதில் ஆக்சுவலாக இது நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ரஜினிக்கு ஏங்க அவ்வளோ பெரிய மரியாதை அப்படின்னா, இந்த ஆட்சி மாற்றம் நடப்பதற்கான முதல் சுழி, பிள்ளையார் சுழி போட்டவர் வந்து ரஜினிகாந்த் தான். அவர் தான் வந்து அங்கே நடந்த ஒரு விழாவில் chandrababu நாயுடுவோட கனவு என்ன, இந்த ஆந்திர பிரதேசத்தை அவர் எப்படி வந்து மாற்ற போகிறாரு, மாற்றணும்னு அவர் கனவு வச்சிருக்காரு, அதுக்கு வந்து ஆண்டவன் அவருக்கு எல்லா விதமான அருளையும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பொது மேடையில் என் டி ராமராவ் அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா மேடையில் வந்து இதை பகிரங்கமாக சொல் சொன்னார். அதன் பிறகு தான் பல அரசியல் சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு. ரோஜா பேசுனது, அதற்கான எதிர்வினைகள், இதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் தான் வந்து ரஜினிக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் மரியாதையும் வந்து தரப்பட்டது. அதுலேயும் chandrababu naidu முதல் முறையாக ஆந்திர பிரதேசத்தில் பதவியேற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு. அப்போதும் ரஜினிகாந்த் தான் அவருக்கு அந்த முதல்வர் பதவி கிடைப்பதற்கும் ஆந்திரா வந்து அவர் தலைமையில் அந்த ஆந்திர பிரதேசம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கு வந்து அவர் காரணமாக இருந்தார். அதே போல் இந்த இப்போ கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு அரசியல் மாற்றம் அங்கே நடக்குது. அதற்கும் இதே ரஜினிகாந்த் தான் காரணமாக இருந்தார். அப்படிங்கிறதுனால ரஜினிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் மரியாதையும் வந்து அங்கே தரப்பட்டது. இதெல்லாம் சமூக ஊடகங்களில் வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவர் எந்த பதவியிலும் இல்லை, எந்த தேர்தலையும் நின்று ஜெயிக்கலை, அல்லது வந்து எந்த ஒரு அதிகாரமும் அவருக்கு இல்லைன்னா கூட ரஜினி அப்படிங்கிற அந்த மனிதருக்கு நாடு முழுக்க கிடைக்கிற அந்த வரவேற்பும் நாடு முழுக்க கிடைக்கிற முக்கியத்துவமும் அந்த ஒவ்வொரு தமிழனையும் வந்து தலை நிமிர்ந்து நிற்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரது ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து மாநிலம் ஆந்திர பிரதேசங்கிறது பத்து பக்கத்து மாநிலம் தான், அங்கே நடந்த நிகழ்ச்சிக்கு ஏன் இந்த அளவு இங்கே கொண்டாட்டம் நடக்குது அப்படின்னு வந்து பல பேர் கேட்குறாங்க. ஆனால் ஒரு ஒரு நேர்மையான மனிதருக்கு, நல்ல மனிதருக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் சிறப்பு வரும். அவர் நேர்மையாக அவரை வந்து அவர் நேர்மையான அவர் செயலை வந்து முதல்ல யாரெல்லாம் விமர் விமர்சிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கடைசியில் அதற்காக வெட்கி தலைகுனிய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பல வழியிலும் வந்து உணர்த்துற மாதிரி தான் ரஜினிக்கு கிடைக்கிற இந்த முக்கியத்துவங்கிறது பார்க்கப்படுது. இந்த நிகழ்வுகளையெல்லாம் வைத்து ரஜினியை வந்து ஆந்திராவின் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பலரும் அவரை புகழ்ந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு சிலர் எதிர்வினையாக வந்து ஆட்டியிருக்காங்க. அது எப்படி வந்து சொல்ல முடியும், ரஜினியால் மட்டுமே இந்த மாற்றம் நடந்ததா அப்படின்னு பலர் வந்து கேட்குறாங்க. இது வந்து ரஜினி நேரடியாக இருந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணி chandrababu naidu கூட ஊர் ஊராக போயிட்டு இந்த தேர்தலில் அந்த பிரச்சாரம் பண்ணாதான் இந்த வெற்றி அப்படின்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு பொறியை வந்து பற்ற வச்சா போதும், அது அப்படியே வந்து அப்படி பெருகி பெருகி பெரிய ஒரு பிரச்சாரமாக வந்து மாறும். அப்படித்தான் வந்து ரஜினி அங்கே chandrababu naidu பற்றி மிக நல்ல முறையில் ஒரு புள்ளி ஆரம்பத்தை வந்து அங்கே வச்சார். அது அப்படியே வந்து அந்த ஆண்டு முழுக்க அது வந்து பிரச்சாரத்துக்கு அவருக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. அந்த அலை வந்து மெல்ல மெல்ல chandrababu naidu க்கு சாதகமாக மாறி அங்கே வந்து அவருடைய ஆட்சி இப்போ வந்திருக்கு. அதிலும் அவருடன் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்த பவன் கல்யாண், நடிகர் பவன் கல்யாண், அவரும் கூட பல மேடைகளில் ரஜினி ரசிகர்களை குறிவச்சு அல்லது ரஜினி ரசிகர்களை தன் பக்கம் ஈர்க்கும் அளவுக்கு வந்து அவர் ரஜினியை பற்றி அங்கே உயர்வாக பேசினார். அந்த பிரச்சாரங்களில் பல இடங்களில் வந்து ரஜினி பெயரை வந்து அவர் பயன்படுத்துனதை பார்க்கலாம். இது என்னடா அது பக்கத்து மாநிலத்தில் நடந்ததுக்கு இங்கே இவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் வந்து பொங்குறாங்களே அப்படின்ட்டு நிறைய பேர் அங்கே விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம முதல்ல ஒத்துக்கணும். வெறுமனே வைத்தறிச்சல் பொறாமப்படுறதுனால வந்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அந்த உண்மை எந்த உண்மையை வந்து அதனால் மறைச்சிட முடியாது. ரஜினி வந்து உண்மையாக இருக்கார். அங்கே போயிட்டு அந்த பிரச்சாரத்தில் அல்லது chandrababu naidu க்கு உதவியாக வந்தவர் இருந்தார். அதனால் வந்து அங்கே ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் நடந்து இன்றைக்கி வந்து அங்கே நிறைய மாறுதல்களுக்கு வந்து அது வழிவகுத்திருக்கு. அந்த ஸ்டேட்டுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. நிறைய முதலீட்டாளர்கள் திரும்ப ஆந்திர பிரதேச நோக்கி வருவதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கு. சரி, இங்கே டெல்லியில் போனார், மோடிக்கு சப்போர்ட்டாக நின்னார், மோடி பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டார், இங்கே நாயுடு விழாவில் வந்து பக்கபலமாக நின்னார். ஏன் தமிழ்நாட்டில் அவரால் அவர் ஒன்றும் செய்யலை, தமிழ்நாட்டை மட்டும் வந்து அப்படியே அம்போன்னு விட்டுட்டாரு அப்படின்ற ஒரு ஆதங்கம் நிறைந்த கேள்விகளும் நிறைய பேருக்கு இருக்குது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரஜினியை வந்து ஒரு பக்கம் அன்பாலயம், இன்னொரு பக்கம் மிகுந்த ஒரு நெருக்கடியாலேயும் வந்து அவரை அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் எல்லாரும் தடுத்துட்டாங்க. அதுதான் வந்து உண்மை. ஒரு பக்கம் அவர்கிட்ட வேண்டுதலாக வைக்கிறாங்க, நீங்கள் அரசியலுக்கு வராதீங்க, இதுதான் எங்களுக்கு கடைசி வாய்ப்பு, அதனால் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்துடாதீங்க அப்படின்னு சிலர் வந்து அவர்கிட்ட நேரடியாகவே கேட்டிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து ஐயோ நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டால் எங்கள் பொழப்பே போய்ட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு கடுமையாக திட்டி பேசினாங்க. இன்னொரு பக்கம் அவரை வைத்து அவரை பகடைக்கையாக வைத்து இங்கு தங்கள் காலை ஊன்றிவிட வேண்டும் அப்படின்னு சில வேண்டாத சக்திகளெல்லாம் வந்து முயற்சி பண்ணாங்க. இந்த மூன்றிலிருந்துமே தப்பித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டு அரசியலை விட்டு தூரத்தில் ஒதுங்கி நின்றுட்டார். ஈவன் இந்த தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் பற்றி கமெண்ட் அடிக்கிறத கூட வந்து விட்டுட்டார். இப்போ திரும்ப வந்து இப்போ தான் தேர்தல் நேரத்தில் என்கிற சீமான் பற்றி, திருமாவளவன் பற்றி, மு க ஸ்டாலின் பற்றி எல்லாம் வந்து திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் திரும்ப எந்த காலத்திலும் தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் மட்டும் வரக்கூடாதுன்றதில் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார்.